எத்தனையோ படங்கள் வெற்றி. அவரோட இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமாக அவர் ஹீரோவாக நடித்து நாங்கள் ஒரு கெஸ்ட்டாக வந்து பேசுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு, எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு டைரக்டர் ராஜகோபால் அவர்களுக்கும் அந்த தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் கவுண்டமணி சாரை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் கவுண்டமணி சார் மேலே நம்பிக்கை வச்சு அவருடைய காமெடி என்றைக்குமே நிற்கும் அப்படின்ற நம்பிக்கையோட ப்ரொடியூசர் எடுத்திருக்காரு. அதே மாதிரி டைரக்டர் வந்து வெரி ஹிலேரியஸ் டைரக்டர். அவர் எத்தனையோ படங்களுக்கு வந்து ட்ராக்ஸ் எழுதி கொடுத்துருக்காரு. பல காமெடியன்ஸ்க்கு வந்து அவர் வந்து ஒரு அப்லிஃப்டாக இருந்தவர் தான் ராஜகோபால் அவர்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு அருமையான டீம். இங்கே இருக்கிற அத்தனை ஆர்டிஸ்டில் முக் முக் எல்லாருமே என் படத்தில் நடித்தவங்க தான். அதனால் அவங்கள பற்றி நான் வந்து எதுவும் பேசுகிறதுக்கு நேரம் இல்லை. ரெண்டாவது டைரக்டர் வந்து ஏற்கனவே சொன்னார், இந்த படத்தோட டைரக்டர் இந்த மாதிரி பன்னெண்டரை மணி வரைக்கும் தான் டைமுன்னு. ஆனால் அவரே ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டார். ஸோ இதுக்கப்புறம் பாக்யராஜ் சார் பேசணும். அதனால் எனக்கு வந்து என்ன பேசேன்னா கவுண்டமணி சாரை பற்றி பேசணும்னா நிறைய இருக்குது, என்கிட்ட நிறைய இருக்குது. ஒரு விஷயம் கவுண்டமணி சாரை பற்றி சொல்லணும்னா அவருக்கு மேனேஜர் கிடையாதுங்க, அவருக்கு டிரைவர் கிடையாது, அவர்கிட்ட அவர்கிட்ட டைரி கிடையாது. டேட்டு சொல்லிட்டா போதும், மனசில் வச்சுப்பாரு டேட்டை. இந்த டேட்டு இவங்களது, இந்த டேட் அவங்களது, அந்த டேட் இவங்களது அப்படின்னு மனசுலயே டேட்டை வச்சு அவரே வண்டி ஓட்டிட்டு வருவார். அவருக்கு டிரைவர் கிடையாது. இதை மாதிரி ஒரு அருமையான வசதியான ப்ரொடியூசர்ஸுக்கு மிகவும் எளிமையான ஒரு நடிகர் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் இன்னொருத்தர் இருப்பாரான்னு என்னால் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட பர்ஃபெக்ட் ஆக்டர். எனக்கு வந்து இன்னொன்று எத்தனை பேருக்கு தெரியும், ஒருவேளை அது கரெக்டாக கூட இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். அதிக படங்கள் கவுண்டமணி சார் நடித்தது என் படம் தான் நான் நினைக்கிறேன். அவரே சொல்லுவார், இருபத்தி நாலு படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு என் படத்தில். அந்த இருபத்தி நாலு படத்தில் இருபது படம் ஹிட்டு நானும் அவர் இருந்ததில். இதில் என்ன வேடிக்கைன்னா, நான் வந்து ஒரு நாலு பேஜ் டைலாக் எழுதிட்டு சத்யராஜ் சாருக்கும் கவுண்டமணி சாருக்கும் வந்து டைலாக் சொல்லுவேன். அந்த நாலு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆறு ஆக்கிடுவாங்க. திரும்ப அதை படிக்கும்போது என்னால் எதையுமே கட் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஆறு ஆகிடும் அந்த பேஜ். அது மாதிரி ரெண்டு பேஜ் கொடுத்தா நாலாயிடும். இப்படி வந்து அந்த பேஜஸ்ல சரி அதில் என்ன ஃபில்டர் பண்ணலான்னு பார்த்து அதில் என்ன ஹைலைட்னு பார்த்து காமெடி பண்ணும் பொழுது இந்த மூணு பேருடைய சக்சஸ் காரணம் இந்த டீம் தான், அவங்க கான்ட்ரிபியூஷன் தான். வே அதாவது எல்லா படத்துலையுமே ஒரு கான்ட்ரிபியூஷன்ன்றது ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து இருக்குன்னா அது ரொம்ப ரேயர். அப்படி ஒரு கான்ட்ரிபியூஷன் உள்ள ஒரு ஆக்டர் யாருன்னா கவுண்டமணி சார் அவர்.
அதில் நீங்கள் பர்டிகுலராக நிறைய படம் நான் சொல்லணும்னா, ஒன்று நடிகன், அந்த பிரியாணி சீனை எடுக்கவே முடியலங்க, எடுக்கவே முடியல. சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். எங்க எங்க கட் சொல்றது தெரியல. சிரிச்சுக்கிட்டு சிரிச்சு சிரிச்சு நான் மேக்சிமம் இவங்களுக்கு வந்து ஒரு ஒரே பிளாக்ல வச்சுட்டு திருப்பி க்ளோஸ் க்ளோஸ்னு கட் பண்ணி திருப்பி அந்த டைலாக் எடுக்க பயமா இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு காமெடி எத்தனை தடவை எடுத்தாலும் சிரிப்பாங்க. அதே மாதிரி இளையராஜா சார் வந்து ரீ ரெக்கார்டிங்ல வந்து இப்படி ஒரு சிரிப்பா ஒரு சிரிப்பாருன்னா யாரும் நம்ப மாட்டீங்க. அவ்வளோ ரசிப்பார் காமெடியை. அவர் வந்து கவுண்டமணி சாரோட மிகப்பெரிய ரசிகர். ஏன்னா என்னுடைய படத்திலேயே நான் வந்து இளையராஜா சார் சிரிச்சு சிரிச்சு பார்த்துருக்கேன். அதாவது அவர் மியூசிக் போடுறதுக்கு முன்னாடி ரீல் பார்ப்பார், அந்த ரீல் அப்படி சிரிப்பார் கவுண்டமணி சாரை பார்த்து. அந்த மாதிரி ஒரு அவருடைய மனசு. சிவாஜி சார், டேய் நமக்கெல்லாம் ரொம்ப பாக்கியம்டா இந்த மாதிரி நடிகன்லாம் நம்ம. அவர் யாரோடெல்லாம் நடிச்சிருக்காரு, நாகேஷ் சாரோட, சந்திரபாபுவோட, எல்லாரோடையும் நடித்தவர். அவர் வந்து இந்த அவருடைய ஜென்ரேஷன்ல இந்த ரெண்டாவது அவருடைய மகன் பிரபு அவரோட நடிக்கக்கூடிய ஒரு நடிகரை பார்க்கும் பொழுது கவுண்டமணி அருமையா இருக்கேன், அருமையா பண்றாரியா, அருமையான காமெடியா. ஸோ மிகப்பெரிய நடிகர்களுக்கு எல்லாருமே வந்து கவுண்டமணி அவர்கள் வந்து ரசிகர், அவங்க ரசிகர்கள், அவங்களுக்கே ரசிகர். அப்படி ஒரு இடத்தை பிடித்தவர் தான் கவுண்டமணி சார். நிறைய நிறைய அவரை பற்றி சொல்லணும், ஆனால் எங்களுக்கு நேரம் கிடையாது. பாக்யராஜ் சார் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லணும்னு நினச்சோம், ஆனால் நமக்கு வந்து ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி மேக்ஸிமம் எவ்வளோ சீக்கிரம் நான் முடிக்கிறேனோ முடிச்சாதான் அவர் பேச முடியும். இன்னும் நிறைய சொல்லலாம். இந்த படத்தோட இசை ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ரசித்தேன் சார் உங்கள் மியூசிக்கை. அண்டு ஃபோட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே இதில் உழைச்ச கலைஞர்கள் அத்தனை பேரும் பிரமாதமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் பியூட்டி என்னன்னா நல்ல ஃப்ரேம் பண்ணி எல்லா பில்லர்ஸ், நல்ல பில்லர்ஸ் போட்டிருக்காங்க. கவுண்டமணி சாரை சுற்றி நல்ல பில்லர்ஸ், எல்லாமே ஸ்ட்ராங் பில்லர்ஸ் போட்டதால இந்த படம் கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி அடைகின்றது. ஒரு சாதாரண ஒரு இவனா ஒரு ஆடியன்ஸாக நான் சொல்கிறேன், டைரக்டாக கூட சொல்கிறேன், ஆடியன்ஸாக சொல்கிறேன். எனக்கே அந்த சாங்ஸ் பார்க்கும்போதும் அந்த இது பார்க்கும் ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதனால் அவருடைய பஞ்சஸ் இருக்கும். ஏன்னா ஒரு ஆக்டர் நடித்தாலே அவங்கள ஒரு வழி பண்ணிடுவார் அவர். அப்போ கிட்டத்தட்ட முப்பத்தாறு ஆர்டிஸ்ட் அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு யோசிக்கிறேன் நான். விட்டுருக்க மாட்டார். எல்லாரும் ஒரு விற்பனை. அதே மாதிரி மன்னனில் வந்து அந்த உண்ணாவிரத சீன்லாம் எடுக்க முடியல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து திரும்பி தான் சிரிச்சுட்டு இருப்பார். ஓகேல கூட ஒன்பது டேக்கு. கே இதை விட பெரிய வேடிக்கை என்னன்னா, ஆர்டிஸ்ட் சிரிச்சா பரவாயில்ல, கேமராமேன் சிரிப்பார், அவர் கை ஆடும். அப்பெல்லாம் மானிட்டர் கிடையாது, இந்த கை வேற ஆடு. என்னையா இவங்க sir sir I can't control sir, I can't control அப்படின்னு அசோக்குமார், அவருக்கே தமிழ் தெரியாது. இது தெரிஞ்ச ஒரு பாடி லாங்குவேஜை போய் சிரிக்க ஆரம்பிச்சிடுவாரு. ஏன்னா what you do understand, no is very funny, is doing all fun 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 இப்படி பேசுவார் அவர். ஸோ எல்லாரையுமே மொழி தெரியாதவனையும் சிரிக்க வைக்கிற ஒரு நடிகர் யாருன்னா அது வந்து கவுண்டமணி அவர்கள்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான நடிகர் நமக்கு கிடைச்சதெல்லாம் ரொம்ப பாக்கியம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இது வெற்றி அடைஞ்சாதான் இது போல படங்கள் இன்னும் நிறைய வரும். ஏன்னா இது வந்து எல்லாமே இருக்கு, அதாவது அத்தனை ஐட்டமும் இருக்குது. இதுல படம் வந்து அழகாகவும் இருக்கு, பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா சில விஷயங்கள், அதாவது கண்ணுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்குன்றதுல அதுவும் இருக்கு. அதனால ஏன்னா ராஜன் சார் சொன்ன மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காங்கனால அந்த மாதிரி நிறைய கட்டு இருக்குது இதில். ஸோ எல்லா விதமும் அமைஞ்சதால இது கமர்ஷியலாக ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம், நன்றி. அது மாதிரி இந்த ஒத்த ஓட்டு முத்தையா படத்தை வாழ்த்த வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றி. அது மாதிரி என்னோட படத்தில் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. எல்லாருமே வெளியே வாங்குற சம்பளத்தை விட எனக்காக கம்மியா பாதி சம்பளம் அப்படி பண்ணாங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி. அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இந்த படம் முடிகிற வரைக்கும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, அவங்களுக்கும் நன்றி. இந்த படம் உருவானதே ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். அதை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். எப்படின்னா, நான் வேற ஒரு படத்துக்காகத்தான் டிஸ்கஷன் அது இதுன்னு ஒரு வருஷமா போய்கிட்டு இருந்தேன். நம்ம சிங்கமுத்தண்ணே அவங்க ஆஃபீஸ் வளசரவாக்கம், அங்கே தான் அவர் பையன் வாசன் கார்த்திகை வச்சு ஒரு படம் பண்ணலான்னு அவங்க சொந்தக்காரர் தான் ப்ரொடியூசரு. தேவர் ஹோட்டல் அப்படின்னு ஒரு படம், அதுக்கு தான் நாங்கள் ஒரு வருஷமா ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இருந்தோம். திடீர்னு எதிர்பாராத விதமாக இந்த ப்ரொடியூசர் அவங்க வந்தாங்க. அவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னா, என் மனைவி வந்து உடல்நிலை சரியில்லாமல் கிட்னி ப்ராப்ளம், அதில் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு ஒரு அட்டண்டர் கூடவே இருக்கணும் எந்த நேரமும், மாஸ்க் போட்டு மூச்சு விட முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் ஒரு ஆஃப் டே, என் பையன் ஒரு ஆஃப் டே அப்படி தான் பார்த்துக்குவோம் கேஎம்சியில். அந்த நேரத்தில் பழனியில் என்னோட அக்கா மகன், அவனுக்கு ஃப்ரெண்டு நம்ம கோவை லட்சுமிராஜன் அவர்கள், அவர் மூலமாக அவருக்கு சினிமா பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. அவருக்கு வந்து பெங்களூர் நம்ம main producer Raviraja sir friend. இப்போ ஒரு நாள் இந்த கொரோனா டைம், இந்த கொரோனா டைமில் நான் ஸ்கிரிப்டெல்லாம் பண்ணிட்டு வீட்டில் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து வீட்லேயே எல்லாம் பண்ணியிருந்தேன். அண்ணன் கவுண்டமணி அண்ணன் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா எனக்கு எப்படியாவது ஃபோன் பண்ணுவார், இல்லை நான் பண்ணுவேன், பேசுவோம். என்னப்பா இப்படி மாசக்கணக்கில் சிறையில் அடைச்ச மாதிரி அடைச்சி போட்டாங்க, கொரோனாங்கிறாங்க, நீ என்ன பண்ணுற, எப்படி உனக்கு பொழுது போகுதுன்னு அண்ணன் என்னை கேட்டார். இப்போ நான் சொன்னேன், அண்ணே டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு ஒரு ரெண்டு ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சுருக்கேனே, கொரோனா முடிஞ்சோன்னு தான் அது போய் ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்லணும் அப்படின்னு. அப்படியா, அதில் ஒரு கதையை சொல்லு பார்க்கலான்னாரு. ஃபோன்லேயே சொன்னேன், இந்த மாதிரி மூணு பொண்ணு, அப்பா அம்மா, அண்ணன் தம்பிக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணுங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில மூணு வேற வேற பசங்களை லவ் பண்ணிடுச்சு. அவங்க கல்யாணம் பண்ணாங்களா பண்ணலையா, நீங்கள் பண்ணி கொடுத்தீங்களா இல்லையா, நீங்கன்னு சொல்லலை, அந்த அப்பா கேரக்டர் பண்ணி கொடுத்தாரா இல்லையா அப்படின்றது ஒரு கதை அப்படின்னு சொன்னேன். ஏப்பா நல்லா இருக்கேப்பா, ஃபேமிலியெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கு, இது நான் பண்ணலாமே அப்படின்னாரு. ஆ தாராளமானே, உங்களுக்காக தான் பண்ணினேன்னு அப்போ ஒரு பொய்யை சொன்னேன். அதை இப்போ இங்கே சொல்கிறேன் அன்னைக்கிட்ட, உங்களுக்காக தான் பண்ணினேன் அப்படின்னு. உடனே சரிப்பா, ஆனால் ஒரு சிக்கல்னாரு. என்னென்ன அப்படின்னு, அப்பா மூணு பசங்கன்னு சொல்றியே, நான் அப்பாவை நடிச்சது இல்லையேன்னாரு. அதாவது அவரு கதாநாயகனுக்கு ஈக்குவல் ஹீரோவாக தான் நிறைய நடிச்சிருக்காரு, உங்களுக்கு தெரியும். டாடா பிர்லா அப்படியே வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கிறவர் வந்து நான் அப்பாவை நடிக்க மாட்டேன்ப்பா, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னாரு. அவர் இந்த பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணுக்கு அப்புறம் அப்பாவை நடிச்சது இல்லை. அப்போ நான் சொன்னேன், ஏன்னா அப்பாவை அண்ணன் ஆக்கிடலாம்னே, மூணு தங்கச்சி அவ்வளோதானே அப்படின்னு. இப்போ பண்ணிடலாம்ல, ஓகே சரி ராஜகோபால், கொரோனா முடிஞ்சோன்னே நீயும் தயாரிப்பாளர் தேடு, நானும் தேடுறேன், எது ஒர்க் அவுட் ஆகாத பண்ணிக்கலாம் அப்படின்னு விளையாட்டா சொன்ன விஷயம்தான். கரெக்டாக கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கோவை லட்சுமிராஜன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. அவர் மூலமாக ரவிராஜா சார் பழக்கம் ஏற்பட்டது. அவங்க ரெண்டு பேரையும் நான் கவுண்டமணி அண்ணன்கிட்ட அறிமுகப்படுத்தினேன். அதுக்கப்புறம் கதை சொல்லணும்னு சிங்கமுத்தண்ணன் ஆஃபீஸில் தான் வர வச்சு நான் கதை சொல்கிறப்ப தான் என் மனைவி சீரியஸாக இருக்காங்க. இன்னைக்கு வாங்கன்னு சொல்லிட்டார் ப்ரொடியூசரு, பெங்களூர்லேருந்து இதுக்குன்னே வந்திருக்காரு. மனைவி எப்படி விட்டு போகிறேன்னு தெரியல, ஆனால் சினிமாவா மனைவியா, சினிமாவா மனைவியா, முப்பது வருஷமாக நம்ம சினிமாவில் இருக்கோம், மனைவியை கடவுள் பார்த்துக்குவான், நமக்கு சினிமாவும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் ஒருத்தவங்ககிட்ட, என் ஒய்ஃபை ஒரு டூ ஹவர்ஸு கொஞ்சம் பக்கத்துலேருந்து பார்த்துக்குங்க, நான் ஒரு முக்கியமான வேலை போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நேராக என்னோடய ஃப்ரெண்டு ஆர்ட் டைரக்டர் மகேஷும் நானும் நம்ம சிங்கமுத்தண்ணன் ஆஃபீஸ் போனோம். அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. ரவிராஜா சாருக்கும் கோவை லட்சுமிராஜன் சாருக்கும் ஸ்கிரிப்டை சொன்னேன். அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, பிடிச்சிருச்சு. ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து நம்ம நிச்சயமாக இதை பற்றி பேசுவோம் அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. அங்கே மகன் வந்து ஹாஸ்பிட்டலில், என்னப்பா நீ பாட்டுக்கு அம்மாவை விட்டுட்டு போயிட்டாருன்னா, இல்லைப்பா ஒரு கதை சொல்கிற கவலை, இப்பயும் உனக்கு கதை சொல்கிறதா முக்கியமானு அப்படின்னு வருத்தப்பட்டான். அதுக்கப்புறம் ஒரு வாரம் தான் என் மனைவி இறந்துட்டாங்க. அந்த தகவல் வந்து ரவிராஜா சாருக்கும் லட்சுமிராஜன் அவங்களுக்கு தெரிஞ்சது. அப்போ அவங்க ரெண்டு மூணு மாதம் கழிச்சு பண்ணலாம்னு சொன்ன படத்தை ஒரு ராஜகோபால் வந்து மனைவி பிரிஞ்ச ஏக்கத்தில் இருப்பார், இப்போவே ஆரம்பித்தோம்னா அவருக்கு அதில் ஒரு ஒரு வருஷம் டை இதாகும், கொஞ்சம் மனைவியை மறந்து கொஞ்சம் டைவர்ட் ஆகுன்றதுக்காக அவங்க இமீடியட்டாக ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஆரம்பித்தது தான் இந்த படம். இப்போ ஒரு நல்ல விதமாக வந்திருக்கு. இதுக்கு நான் அந்த ரவிராஜா சாரும் கோவை லட்சுமிராஜன் மறக்க முடியாது. அது மாதிரி கவுண்டமணி அண்ணன் என்னோட இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் முப்பது வருஷம் அண்ணனுக்கு நான் எழுபது படம் எழுதியிருக்கேன். மீதி மற்ற நடிகர்கள் வடிவேல், விவேக் இவங்களுக்கெல்லாம் ஒரு நாற்பது படம் எழுதியிருக்கேன். ஆனால் முயற்சிகள் நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அது ஒன்று தான் நான் அந்த டைரக்டர் யூனியனில் இருக்கிற இன்னைக்கு இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசோசியேட் டைரக்டர்ஸ்க்கெல்லாம் நான் சொல்கிற ஒரே விஷயம், மனசு தளர விடாதீங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நாளைக்கு உங்களுக்கு திறமை இருந்து உங்கள் கதை மேலே நம்பிக்கை இருந்தால் அது படமாகும். அது நான் சொல்கிறேன், அனுபவிச்சது விஷயத்துன்னு சொல்கிறேன். ரவி மரியா சார் கூட அங்கே அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கெல்லாம் என்னையை தான் உதாரணமாக சொல்லுவார். இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமும் என்னையை நம்பி, என்னதான் நான் எழுபது படம் எழுதியிருந்தாலும் என்னைய டைரக்ஷனுக்கு நம்பி, என் கதையை நம்பி அண்ணன் கவுண்டமணி அவர்கள் தேதியை கொடுத்து இந்த ப்ரொடியூசரை பேசி படம் பண்ண வச்சதுக்கு அண்ணன் கவுண்டமணி அண்ணனுக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இந்த படத்தை பொதுமக்களாகிய நீங்கள் சக்சஸ் படமாக்கணும் அப்படின்னு நான் விரும்பி கேட்டுக்கிறேன். இதில் இன்னொரு சின்ன விஷயம் என்னன்னா, யோகி பாபு சார் வந்து அவரை வச்சு ஒரு படம் பண்ணலான்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அவரை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவர் ஒரு நாள் பேப்பரில் பார்த்துட்டு, சார் ராஜகோபால் சார் கவுண்டமணி அண்ணனை வச்சு படம் பண்ணுறீங்களா? ஆமாம், இந்த படத்தில் நான் இருக்கணும், கண்டிஷன் போடுறேன், அண்ணன்கிட்ட நான் ரெண்டு சீன்லையாவது அடி வாங்கணும் அப்படின்னாரு. உடனே நான் சொன்னேன், ரெண்டு சீன் இல்லைங்க, அந்த படத்தில் நாலு சீனில் அடி வாங்குறீங்கன்னு. அதே மாதிரி அவரும் சம்பளம் வாங்குறதை விட பாதிக்கு பாதியாக சம்பளம் குறைச்சி எனக்காக பண்ணார். இப்போ அவர் இந்த வெளியூரில் ஷூட்டிங்கில் இருக்கனால அவர் நேற்று நைட்டு வரைக்கும் வர்றதுக்கு முயற்சி பண்ணார், அது வர முடியல. அது அண்ணங்கிட்ட சொல்லிடுங்க, தப்பாக எடுத்துக்க போகிறாரு அப்படின்னு பர்டிகுலராக யோகி பாபு சொன்னார். மொட்டை ராஜேந்திரனும் அதே மாதிரி வெளியூரில் ஷூட்டிங்கில் இருக்கிறனால வர முடியல. இப்போ வந்து இங்கே பொக்கே பொக்கே கொடுத்தோம், பொன்னாடை பொத்தி எல்லாருக்கும் சீஃப் கெஸ்ட்டுக்கெல்லாம் பொக்கே கொடுத்தோம். கொடுக்கணும்னு நினச்சோம். நிகில் முருகன் சார் நான் ப்ரொடியூசர்லாம் சேர்ந்து நேற்று பேசி ஒரு உபயோக பொக்கேன்னா தூக்கி போட்டுருவாங்க, ஒரு உபயோகமாக இருக்கட்டும்னோன்னா நிகில் சார் நானும் சேர்ந்து மணவை பொன் மாணிக்கம் எழுதின அன்புள்ள அம்மாங்கிற ஒரு புக்கு, அதை கொடுத்தோம்னா அவங்க படிக்காட்டியும் பத்திரமா வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த புக்கை வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்தோம். அது வந்து கொஞ்சம் மனசுக்கு மன மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர், இந்த இந்த இசை விழாவுக்கு கதாநாயகன் யார் அப்படின்னா நம்ம சித்தார்த் விபின் தான். அவர் வந்து சாங் நாலு சாங் பண்ணோம். ஒவ்வொரு சாங்குக்குமே ஒரு நாள் தான் டியூன் போடுறது, கம்போஸ் பண்ணுறது, உடனே அடுத்த நாள் ரெக்கார்டிங். அதை மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி டியூன் போட்டு அழகாக நாலு பாட்டு மியூசிக் பண்ணி கொடுத்தாரு. அதில் இடையில இடையில ஒரு ரெண்டு மூணு சாங் பழைய படத்து சாங் வச்சுருந்தோம். அது நெகட்டிவ் ரைட்ஸ் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக வேற சாங் பிட்டு சாங் மாதிரி எழுதலாங்கும் போது கவிஞர் மோகன் ராஜா, நானு, சித்தார்த் விபின் மூணு பேர் உட்காந்து பேசும்போது அதில் ரெண்டு சாங் பிட்டு சாங் நான் எழுதியிருக்கேன். எந்த கவிஞரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கவிஞர் சிநேகனும் ஒத்துக்குவாரு, இவர் மோகன் ராஜா ஒத்துக்குவாரு. அது மாதிரி நான் ஒரு ரெண்டு பிட்டு சாங் எழுதியிருக்கேன். அதை வந்து மனசு வந்து ஒத்துக்கிட்டாரு சித்த சித்தார்த் விபின், அதே மாதிரி மோகன் ராஜா. அந்த மீதி ரெண்டு சாங் அவர் எழுதினாரு. அதுக்காக அவங்க ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
அது மாதிரி வந்து Madurai temple city Kumar sir இருக்காரு. அவர் எனக்கு நடிகர் செந்தில் அண்ணன் மூலமாக ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஸு. நண்பேண்டான்னு ஒரு குரூப் வச்சுருக்காரு, அதன் மூலமாக பழகிட்டு இருந்தோம். ஒரு கேரக்டரு நான் பண்ணணும். அது என்ன கேரக்டர்னா அரசியல்வாதி. இன்னைக்கு பரபரப்பாக பேசப்படுற ஒரு அரசியல்வாதி. அந்த கேரக்டருக்கு யாரை போடலாங்கும் போது நம்ம தலைவர் வையாபுரி சொன்னார், மதுரை டெம்பிள் சிட்டி குமார் போடுங்க, கரெக்டாக இருக்கும், அவர் நடிக்கிற இன்ட்ரெஸ்ட்னாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசினேன். அவரும் அந்த கேரக்டர் சொன்னோன்னா நான் நடிச்சே தீருவேன்னாரு. ஓகேன்னு சொல்லி அவர் மூணு தடவை நாலு தடவை இங்கே சென்னைக்கு வந்து நான் நினச்சபடி அந்த கேரக்டரை வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை அப்படின்ற பர்டிகுலராக அந்த டைலாக் சொல்லி பிரமாதமாக நடித்தார். அவருக்கு ரொம்ப ரொம்ப thanks. அவர் குமார் சார் சொன்ன மாதிரி இந்த படத்தோட சக்சஸ் மீட்டிங் மதுரையில் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. மற்ற எல்லாருக்குமே நன்றி. பாக்கியராஜ் சாரை நேற்று பார்க்க போனோம் இன்வைட் பண்ணுறதுக்காக. அப்போ அவர்கிட்ட நான் அசிஸ்டண்டாக சேரக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் போராடி இருக்கேன். ஆனால் ஒரு இடத்துல கூட அவரால் சேர முடியல. இப்போ என்னோட ஃபங்க்ஷனுக்காக வந்து சார் வாழ்த்துனார்னா நான் அவர்கிட்ட அசிஸ்டண்டாக வேலை பார்த்த மாதிரி ஒரு பெருமை இருக்கும்னு சொல்லி தான் நான் அவர்கிட்ட சொன்னேன். அவரே என்ன இவ்வளோ நாள் எனக்காக பண்ணையான்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அதனால் இங்கே வந்து எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். படத்தை வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுங்க, அதான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிற ஒரு வேண்டுகோள். Thank you.
எல்லாருமே சொல்றது மாதிரி இந்த மேடை எனக்கும் ஒரு முக்கியமான பதிவாக பார்க்குறேன். நம்ம எவ்வளோ படங்களை ஒர்க் பண்ணியிருப்போம், எவ்வளோ பேருக்கு எழுதியிருப்போம். சின்ன வயசுல பள்ளிக்கூடம் போகும்போது கிராமங்களை கொண்டாந்து செங்கிப்பட்டி கமலா தேட்டரில் அங்கேயும் ஒரு கமலா இருந்துச்சு, ஒரு டூரிங் டாக்ஸ். அப்போ எந்த போ போஸ்டர் ஓட்டினாலும் கவுண்டமணி செந்தில்னு இருக்கும். அப்போ இவ்வளோ அவங்களோட உயரம் இவங்களுடைய ஆளுமை தெரியாது. ஆனால் பசங்க எல்லாருமே சொல்லி, ஏய் கவுண்டமணி செந்தில் படம்டா போலமாடா அப்படிம்பாங்க. கதாநாயகன் தெரியாது, கதாநாயகி தெரியாது, இயக்குனர் தெரியாது, என்ன கதை தெரியாது. ஆனா அந்த பேரை கேட்ட உடனே படத்துக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு கூட்டத்துல நானும் ஒருத்தனா இருந்தேன். அதனால இந்த படத்துல வந்து நாங்க இந்த மேடை நிக்கிறது நான் ரொம்ப ப்ரிசியஸா நான் நினைச்சிட்டு இருக்கேன். ரெண்டாவது, ஐயா கவுண்டமணி ஐயா அவர்களை பத்தி பேசணும்னா மணிக்கணக்கில் பேசலாம். ஏன்னா அவரு ஒரு ஒரு காலகட்டத்துல அந்த சினிமாவுக்கு நான் வந்ததுக்கு பிறகு நிறைய மனிதர்களை பற்றி படிக்க போகும்போது பார்த்தா கதாநாயகர்களை நம்பி எடுத்தார்களோ இல்லையோ, ஐயா கவுண்டமணியை பற்றி நம்பி எடுத்த தயாரிப்பாளர்கள் ஏராளமான பேர் திரையுலகில் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவர் காய்ச்சிட்டு இருக்குன்னா படம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம். அதே போல இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எவ்வளவு பெரிய நிகழ்வுகளை கூட ஒரு புன்னகையால் கடந்து போகலாங்கிறத அவங்க அழகா சொன்னது அவர்தான். நீங்க உலகத்திலேயே மிகப்பெரிய சர்வாதிகாரியாக நினைக்கப்பட்ட ஹிட்லரையே ஒரு நகைச்சுவை நடிகன் தான் ஈஸியா வந்து ஒரு கேளிக்கை சிரிப்பால கடந்து போனோம். சார்லி சாப்ளின்ங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகன், அவன் பெயரை சொல்றதுக்கே பயப்பட்டுச்சு உலகம். ஹிட்லர்னு பெயரை சொல்றதுக்கு பயப்பட்டுச்சு. ஆனால் ஒரு நகைச்சுவை கலைஞன் திரையில நின்று சாதாரணமா போற போக்குல தூசியை தட்டி வர்றது மாதிரி ஒரு ஒற்றை புன்னகையால் கடந்து போனான். அந்த விஷயத்த அப்படியே மொழி மாற்றி தமிழ் திரை உலகத்துல பாத்தீங்கன்னா இவர் எவ்வளவு பேரு எவ்வளவு பெரிய விஷயங்களையும் ஈஸியா ஒற்றை சிரிப்புல கடந்து போக கத்துக் கொடுத்தவர் ஐயா கவுண்டமணி ஐயா அவர்கள். அவருடைய படத்துல இன்னைக்கு நானும் ஒரு ஓரத்துல ஒரு புள்ளியா இருக்கேங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த படத்துக்கு நான் இங்க இருக்கிறதுக்கான காரணமா இருந்தது வந்து இயக்குனர் ராஜகோபால் சார். அவர் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே என்ன கதாநாயகனா வச்சு கூட எடுக்கிறதுக்கு ஒரு கதை சொல்ல வந்தார். அன்னையிலேருந்தே நாங்க சிறந்த ஒரு ஒரு நட்போடு நாங்க பழகிட்டு இருக்கோம். அப்ப நாங்க ஒரு முடிவு பண்ணோம், ஆனா கவுண்டமணி ஐயா நான் பேசுற பஞ்சு டைலாக்லாம் வச்சு ஒரு பாட்டு பண்ணலாமான்னு எடுத்தோம்னா கொட்டுது, ஒரு ஐம்பது பாட்டு பண்ணலாம் போல இருக்கு, அவ்வளவு நகைச்சுவைகள். ஆனா எல்லாத்தையும் ஒரு அடக்க முடியாது இல்லையா, ஒரு சங்குக்குள் சமுத்திரத்தை அடக்க முடியாத மாதிரி ஒரு சின்ன துளி இந்த படத்துக்கு எதெல்லாம் தேவையோ எதெல்லாம் வேணுமோன்னு எடுத்துக்கிட்டு அதை ரொம்ப சிரமப்பட்டோம். அந்த அந்த டயலாக்கு மட்டும்தான் ஒரு வார்த்தை கூட நான் யோசிக்கவே இல்லை. அண்ணன் ஏற்கனவே பேசி வச்சுட்டாங்க. நாமெல்லாம் ரசிச்ச வரிகள், ரசிச்சு ரசிச்சு கை தட்டின வரிகள், அதையெல்லாம் எங்கெங்க கோக்கணும்ட்டு இயக்குனர் இது இசையமைப்பாளர் சித்தார்த்து கூட உட்கார்ந்து அந்த பாட்டை பண்ணோம். எனக்கு ரொம்ப மன நிறைவா இருந்துச்சு. இன்னைக்கு நான் கேட்கும் பொழுது வீட்லயும் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் அந்த பாட்டு எழுதும் போது. நம்புறீங்களே இல்லையோ, ஒரு ஐம்பது பக்கம் எழுதியிருப்பேன் அதுக்கு. ஏன்னா அவ்வளோ டயலாக்ல இருந்து எடுத்து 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 கொஞ்சம் கொஞ்சமா நாங்க சேகரிச்சு ஒரு அழகான ஒரு ரசனைக்குரிய ஒரு பாடலா கொடுத்தோம். அதே மாதிரி ஒரு கமர்ஷியல் சாங், வழக்கமா சிநேகனாவே ஒரு கமர்ஷியல் சாங் கொடுப்பாங்க, அப்படி ஒரு முத்திரை குத்தி வச்சிருக்காங்க. அதனால இந்த படத்துல ரெண்டு பாட்டு எழுதியிருக்கிறேன். அதை மீறி இந்த ரெண்டு பாட்டு எழுதுறது படத்துக்கு நம்ம வந்து இந்த ஒரு பாடலாசிரியர் நிற்கிறதை விட கவுண்டமணி ஐயாவுடைய நான் சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துல ரசிச்ச ஒரு மகா கலைஞனுடைய ஒரு படத்துல நானும் இருக்குங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. எனவே ஆயிரம் நடிகர்கள் வந்தாலும் அடுத்த தலைமுறை நடிகர்கள் அவர்களை ஓரங்கட்டி கொண்டு இருக்கிறார்கள். எல்லாருக்கும் மாற்று இருக்கிறது. ஐயா கவுண்டமணி ஐயாவுக்கு மட்டும் எப்போதும் மாற்றே இல்லை. ஒரே ஒரு கவுண்டமணி தான், ஒரே ஒரு ஜாம்பவான் தான். ஏன்னா அவரோட இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவரு திட்டினா மட்டும்தான் யாருக்கும் கோபம் வராது, அவரு கிண்டல் பண்ண மாதிரிதான் யாருக்கும் ஒரு மாதிரி அந்த செய்யா வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா நேசிச்சுட்டோம். பிடிச்சவங்க எவ்வளவு சொன்னாலும் பிடிக்கும் இல்லையா நமக்கு? பிடிக்காதவன் சிரிச்சா கூட நமக்கு பிடிக்காது, ஆனா பிடிச்சவங்க முறைச்சா கூட பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி எல்லாருக்கும் பிடித்த ஒரு கலைஞன், அவரை கொண்டாட வேண்டிய ஒரு காலகட்டத்துல நின்றுகிட்டு இருக்கிறோம். இந்த மேடையை பார்க்கும் போதெல்லாம் எல்லாமே ஒரு ரெட்ரோ காலம் திருமணது மாதிரியே இருக்குது. நம்ம வந்து விசில் அடிச்சுக்கிட்டு டூரிங் டாக்ஸ்ல படம் பார்க்கும்போது யாரையெல்லாம் ஆகாய மாதிரி அண்ணாந்து பார்த்தோம், அவ்வளவு ஜாம்பவான்கள் இருக்கிறாங்க. அந்த மேடையில எனக்கு ஒரு நாற்காலி கிடைத்ததற்காக தயாரிப்பாளர், இயக்குனர், இசையமைப்பாளர், என் கூட சேர்ந்து எழுதின அன்பு தம்பி மோகன்ராஜ் எல்லாருக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் முதற்கண் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கவுண்டமணி அவர்கள் முதல் முதலில் நாடகங்கள் நடிக்கிற போது அவரை நான் நடிப்பை நாடக நடிப்பை பார்த்து ரசித்தவன். கலைவாணர் அரங்கம், பழைய கலைவாணர் அரங்கம் கட்டிடத்தில், அண்ணாமலை மன்றத்தில் மற்றும் உள்ள திரை நாடக மேடைகள் எல்லாம் அன்றைக்கு நாடகங்கள், அவருடைய நாடகம் தொடர்ந்து நடக்கும். அவருடைய பாடி லாங்குவேஜ், டயலாக் டெலிவரி நாடக உலகில் அவ்வளவு ஒரு பெரிய புரட்சியை உண்டாக்கியது. அதற்கு பின்னாலே அவர் நான் பதினாறு வயது நிலையிலே பார்த்தேன். ஒரு அற்புதமான கற்பனையாளர், மக்களை மகிழ்விக்கின்ற ஒரு புண்ணியமான காரியத்தை செய்த ஒரு அற்புதமான மாமனிதர். ஒரு முறை நானு ஐசரி வேலன் கருங்கல் பாளையம், ஈரோடு கருங்கல் பாளையம் போனோம். ராத்திரி பதினோரு மணி. அங்க கவுண்டமணி கிணத்துல இருந்து மீனை புதுசா பிடிச்சி அங்க இருக்கிற ரசிகர்கள், அவருடைய ரசிகர்கள் மீனை ராத்திரி பதினோரு மணிக்கு பிடிச்சி வறுத்து அப்ப சாப்பிட கொடுத்தா அந்த நேரத்துல போயிட்டோம். அந்த விருந்தில் நாங்களும் பங்கு கொண்டோம். நான் சில நாட்கள் தான் அவரை சந்தித்திருக்கிறேன். ஆனால் அத்தனையும் பொன்னான நாட்கள். கவுண்டமணி அவர்கள் தமிழ் திரையுலகில் நடிகராக வந்த பிறகு இந்த தமிழ் திரையுலகம் பொற்காலமாக இருந்தது. ப்ரொடியூசர்ஸுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். அதே சமயம் பாக்யராஜ் அவர்கள், டைரக்டர் வாசு அவர்கள், அவர்களெல்லாம் ஒரு பீரியட், ஒரு காலத்தை தன்னகத்தை அடக்கி வைத்திருந்தார்கள். திரையுலகம் அவர்கள் கையிலே இருந்தது. தயாரிப்பாளர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். என் அருமை தம்பி சிநேகன் சொன்னதை போலே படத்தை பேரை பார்த்து போஸ்டர்ல கவுண்டமணியை பார்த்தா அந்த படம் பார்க்காம மக்கள் இருக்க மாட்டார்கள். கவுண்டமணிக்காக ஓடிய படங்கள் ஏராளம். அவரை நம்பி எந்த பொழுதும் கெட்டு போனதில்லை. காலம் தவறாத படப்பிடிப்புக்கு வந்து நடித்து கொடுத்து ப்ரொடியூசரை காப்பாற்றியவர். தம்பி ராஜகோபால் இயக்கியிருக்கிறார். அவர் ஒரு நக நல்ல நகைச்சுவை எழுத்தாளர். பல படங்களுக்கு பெயர் இல்லாமலே நகைச்சுவை எழுதி கொடுத்தவர். அவர் இன்றைக்கு இந்த படத்தை இயக்கி அத்தனை கற்பனையும் கொட்டி பிரமாதமா பண்ணியிருக்கார். ஒத்த ஓட்டு முத்தையா. இந்த முத்தையா ஒத்த ஓட்டு வாங்குறானே இல்லையோ, ஒட்டுமொத்த தமிழர்களின் உள்ளத்தை கவர்வான்.
ஒட்டுமொத்த தமிழர்களின் ஓட்டும் இந்த ஓட்டுக்கு வரும். படம் பார்ப்பார்கள். ஏனால் மக்கள் ரொம்ப அழுத்தமா இருக்காங்க, மன அழுத்தம் அதிகம். இப்படிப்பட்ட நல்ல நகைச்சுவை படங்கள் வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இப்ப பல படம் ஃபெயிலியர் ஆகுது, சில படம் வெற்றி பெறுது. அதை பார்த்தீங்கன்னா புதுமை, பல பெரிய படங்கள் ஃபெயிலியர் ஆகி சின்ன படம் வெற்றி பெறுது. சின்ன படம் ரப்பர் பந்துன்னு ஒரு பேர் சொன்னேன், டாடா, குட் நைட், நிறைய நிறைய படங்கள். அப்போ நம்முடைய என்றைக்கும் evergreen comedy king of king நம்முடைய கவுண்டமணி படம் இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை பெறும். ஒரு காலம் பூரா அவர் எல்லா வீட்டிலும் இருந்தார். கொரோனா காலத்துல மக்கள் வீட்டை விட்டு வெளியே போகாத போது அந்த டிவியை திறந்து வீடியோ போட்டு கவுண்டமணி படங்கள் தான் அந்த குடும்பத்தை எல்லாம் காப்பாற்றி மக்களை மகிழ்வித்தது. அது எல்லா காலமும் அவர் வாழ்கிற காலம் வரை மக்களை மகிழ்த்துக் கொண்டிருப்பார். அவர் காலத்திற்கு பிறகும் இந்த சினிமா உலகிலே அவர் செய்த சாதனைகள் நிலைத்திருக்கும். பல நடிகர்கள் தலை கனத்தை குறைத்து வருமானத்திற்காக தன்மானத்தை இழந்து இருப்பதை விட கவுண்டமணி அவர்கள் எப்படி இந்த திரையுலகில் நடந்து கொண்டாரோ, எத்தனை ப்ரொடியூசரை காப்பாற்றினாரோ, எத்தனை இயக்குநர்களுக்கு பெரிய மரியாதை கொடுத்தாரோ, அதை போல அவரை வழிகாட்டியாக கொள்ள வேண்டும். இந்த ஒத்தை ஓட்டு முத்தையா தயாரிப்பாளர்களை காப்பாற்ற வேண்டும். டைரக்டருக்கு அடுத்து படங்கள் கிடைக்க வேண்டும். நிறைய நட்சத்திரங்கள், காமெடி நடிகர்கள்லாம் அற்புதமாக போட்டிருக்கார். மியூசிக் ரெண்டு மூணு பாட்டு பார்த்தோம், அற்புதம், நல்லா இருந்தது. மியூசிக் டைரக்டர் வாழ்த்துக்கள். அது ஒரு கவர்ச்சி பாட்டு. இப்பெல்லாம் பாவாடை தைக்கிறாங்க சார், பாக்யராஜ் சார் பாவாடை தைக்கிறாங்க ஃபுல்லா. ஆனா என்ன கீச்சு கீச்சு விட்டுறாங்க. ஒரு நல்ல முழுசா போட துணி வாங்கி பாவாடை தச்சு ஒரு அஞ்சு இடத்துல கிழிச்சு கிழிச்சு விட்டுருவோம். அந்த பாவாடை துணி மட்டும் தெரிய மாட்டேங்கிறது. நன்றி, வணக்கம்.
திரைத்துறையில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து செய்யக்கூடிய நன்றியை நான் நினைக்கிறேன் வந்துட்டு உங்களுக்கு. அது நன்றி குறைஞ்சி போச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வால் சார் காம்பினேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா படங்களுமே சின்ன தம்பியாக இருக்கட்டும், மன்னனாக இருக்கட்டும், ஒரு ரிக்ஷா மாமா இருக்கட்டும், ஒரு நடிகனாக இருக்கட்டும், வால்டர் வெட்டி தொடர்ந்து காமெடி அப்படி ஃபுல்லாக இருக்கும். அதே ராமராஜன் சார் படம் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ஒரு கரகாட்டக்காரன், பாட்டுக்கு நாடிமே, தங்கமான ராசா, ஊர் விட்டு வந்து இப்போ பல படம் இப்படி சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம் உங்களுக்கு வந்துட்டு. ஸோ அப்படி பண்ணிய கவுண்டமணி அண்ணன் இன்னைக்கு அவரோட படம் ஒத்த ஓட்டு முத்தையா. ஸோ அதுக்கு வந்திருக்க இண்டஸ்ட்ரி சார்ந்த அனைவருக்கும் இந்த நன்றியை தெரிஞ்சுக்கிறேன். வராதவங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த படத்தை ஒரு ப்ரொடியூசர் வந்து இப்போ ரவிராஜா சார் எடுத்திருக்காங்க, ராஜேந்திரன் ரவிராஜா சார். கோ ப்ரொடியூசர் வந்து கோவிராஜன் வந்து. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து ஃபியூ பீப்புள்ஸ் தான் படம் கண்டினியூவாக ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி புது ப்ரொடியூசர்ஸ்கள் வந்து தான் இந்த இண்டஸ்ட்ரி வந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து திரும்ப கவுண்டமணிக்கு வந்து வச்சு, ஏன்னா அவர் வந்து சாதனையை வச்சு திரும்ப ஒரு படம் பண்ணி அதை ஒரு காமெடி கலக்கலாக டைரக்டர் ராஜகோபால் பண்ணியிருக்காங்க வந்து உங்களுக்கு. இது வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து எல்லாருமே இந்த படத்தை வந்து ப்ரெஸ் பீப்புளும் சரி பப்ளிக்கும் சரி வந்து இது வந்து கவுண்டமணி அண்ணன் வந்து இண்டஸ்ட்ரியில் பண்ணியிருக்க சாதனைக்கும் அவர் பண்ண காமெடிக்கும் நம்ம இந்த படத்தை ஒரு பெரிய வெற்றியாக்கக்கூடியது உங்களோட ப்ரெஸ் மீடியா கையில தான் இருக்கு, உங்களுக்கு உங்க ரசிகர் கையில தான் இருக்கு வந்துட்டு. அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.